ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு அன்பர் எல்லார் வீட்லயும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைய பொதுவான ஒரு கேள்வியா கேட்டிருக்காரு. கணவனுக்கு ஆசை வரும்போது மனைவிக்கு ஆசை வர்றதில்ல, மனைவிக்கு ஆசை வரும்போது கணவனுக்கு தோணுறதில்ல. ரெண்டு பேருக்கும் தோன்றி நடக்கிறது பிசிக்கல் ரிலேஷன்ஷிப், அதாவது தாம்பத்தியம் நடக்கிறதுன்றது ரொம்ப ரேரா தானே நடக்குது. இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு நானும் நிறைய பேரை கேட்டேன், யார்கிட்டயும் பதில் கிடைக்கல. நீங்களாவது ஒரு பதில் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதுல முக்கியமா என்னதான் கணவன் மனைவின்ற விஷயம் திருமணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் உடலாலையும் மனதாலையும் ஒண்ணு சேர்ந்தாலும் ரெண்டு பேருக்குமான மனநிலைமைன்றது, அதாவது அவங்களுடைய தாட் ப்ராசஸ், அவங்களோட மூட் எப்படி இருக்கு அப்படின்றது வெவ்வேறு தான். ரெண்டு வெவ்வேறு உடல்கள், ரெண்டு வெவ்வேறு விதமான உணர்வுகள், மனசுடைய நிலைமை எல்லாமே அங்க வேறுபடுது. அப்போ ரெண்டு பேருமே ரெண்டு விதமான சூழ்நிலைகளை டே டு டே ஃபேஸ் பண்றாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ற ஒரு விஷயம்னா என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் வந்து ஆபீஸ்க்கு போவாரு, இல்ல வெளி வேலைகளுக்கு போவாங்க. ஒய்ஃபுமே இப்ப ஆபீஸ் போயிடுறாங்க, இல்ல வீட்டுல இருப்பாங்க. ரெண்டு பேரையுமே மனதளவுல கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் ஏன் ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல தோண மாட்டேங்குதுன்றதுக்கான மிகப்பெரிய காரணம், ரெண்டு பேருமே வெவ்வேறு சூழ்நிலையில இருந்தாலும் கரெக்டான ஒரு கம்யூனிகேஷன்ல ரெண்டு பேரும் இல்ல. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எந்த அளவுக்கு உங்க மனைவி கிட்ட நீங்க பேசுனீங்க, கலந்து, அதாவது டைமே இல்லைன்னா கூட நீங்க குடுக்கற ஒரு ஆசை வார்த்தை, ஒரு சின்ன போன் காலா இருக்கலாம், அவங்க சாப்பிட்டியான்னு கேட்டதா இருக்கலாம், இல்ல வேற என்ன விஷயமாவும் இருக்கலாம். அதாவது திருமணமான புதிதுல எப்படியெல்லாம் ஒரு குளோரியஸா நீங்க உங்க ஒய்ஃப வந்து ஒரு புத்தம் புதுசா பாக்குறீங்களோ, அதே போல புத்தம் புதுசா வாழ்நாள் முழுதும் பாக்குறதுக்கான உணர்வுகள் ஏற்படுறது குறையிறது தான் இதுக்கான முக்கிய காரணம்னு சொல்லுவேன். சோ பெண்களுடைய மனது நிறைய எதிர்பார்ப்புகள் நிறைஞ்சது. அந்த பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல முக்கியமா நடக்கக்கூடிய இன்டர்கோர்ஸை தாண்டி, அதாவது பெண்ணுடைய பிறப்புறுப்பும் ஆண் உறுப்பும் இணைவதை தாண்டி பெண்களுக்கு பிடித்தமானது அப்படின்னா அந்த முன் விளையாட்டுகளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த முன் விளையாட்டுகளும் தாண்டி அவள்கிட்ட நீங்க எந்த அளவுக்கு அன்பா, கேரா, அவளுடைய உணர்வுகளோட கலந்து, அவளுடைய பாசத்தோட கலந்து அவளை தாங்குவது போல நீங்க பேசுனீங்க. நீங்க கேட்கக்கூடிய ரெண்டு வார்த்தையிலேயே அவங்க ஐஸ்கிரீம் மாதிரி உருகக்கூடிய மனநிலைமைக்கு கொண்டு போனீங்க அப்படின்னாதான் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரே நேரத்துல அந்த நடக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த புரிதலும் அந்த தாம்பத்தியமும் ரொம்ப இயல்பா இருக்கணும் அப்படின்னா காலையிலிருந்து மாலை வரை எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் அன்பா கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டீங்க, அப்படின்ற விஷயம் தான் இரவுல நடக்கக்கூடிய உங்களுடைய தாம்பத்தியம் எவ்வளவு வந்து ஒரு டேஸ்டான விஷயமா இருந்தது, 2 பேரும் விரும்பி நடந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே உள்ளடக்குனதா இருக்கும். ஆனா யூசுவலி என்ன நடக்குது, எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளயும் கான்வர்சேஷன் பினான்சியல் மேட்டர்ஸ தான் மோஸ்ட்லி பேசி 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அண்ட் அதை தாண்டி உன் குடும்பம் யாரு, என் குடும்பம் யாரு, உன் குடும்பத்துல என்ன பண்ணாங்க, என் குடும்பத்துல என்ன பண்ணாங்க அப்படின்றது ஒரு கணவன் மனைவி இணைந்து இன்புற்று இந்த வாழ்க்கைய வாழணும், முழுக்க அனுபவிச்சு வாழணும்னு தான் கடவுள் ஒரு கனெக்டை ஏற்படுத்துறாரு. ஆனா இவங்க 2 பேரும் வாழ்றது கிடையாது. இந்த வாழ்றதுன்ற ஒரு கான்செப்டையே மறந்துட்டு நம்மளை சுத்திலும் என்ன சூழ்நிலைகள் இருக்கோ, நம்மளை சுத்திலும் இருக்கக்கூடிய நபர்களை பத்தியும் தான் உங்களுடைய கான்வர்சேஷன் இருக்கு. அப்போ உங்களை பத்தின கான்வர்சேஷன் இருந்தா மட்டும்தான், ரொம்ப அன்பும் புரிதலும் ஆசை வார்த்தைகளும் இருந்தா மட்டும்தான், லைக் எப்படி வந்து ஒரு பிரியாணி டேஸ்டா இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணுவோமோ, அந்த வாசனை அந்த பிளேவர் வந்தாதான் அந்த பிரியாணியை சாப்பிடணும் போல இருக்கும். சோ அது போலதான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த நாள் முழுக்க உங்களுடைய உரையாடலும் உங்கள் அன்பும் உங்களை ரெடி பண்ணுதுன்னு அர்த்தம். சோ அன்பா பேசி அன்பா வெளிப்படுத்தினாதான் உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரே நேரத்திலான ஒரு தாம்பத்தியம் விருப்பம் ஏற்பட்டு நடக்கும். சரியா? நன்றி.